Thaiveedu May இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கீர்த்திகாவின் ஓவியங்கள். பெண் உணர்வுகள், கனவுகள், கொண்டாட்டங்கள். எழுதியவர் ரூபன் சிவராஜா. வாசிப்பவர் கீதா சத்யகுமார். கீர்த்திகாவின் ஓவியங்களில் அசைவுகள் அதிகம் பிரதிபலிக்கின்றன. நடன அசைவுகள், அலை, காற்று, மரம், இலை, கடல் உட்பட்ட இயற்கையின் கூறுகள் அதிகம் ஓவியங்களில் இடம் பிடித்துள்ளன. அவை பெரும்பாலும் பெண்ணோடு இணைந்ததாக, பெண்ணை பிரதிபலிப்பதாக, பெண்ணின் சக்தியை வெளிப்படுத்தும் உருவகங்களாக உள்ளன. பல ஓவியங்கள் பெண்ணை உயிர் சக்தியாக சித்தரிக்கின்றன. உயிர் சக்தியாக பெண். ஈழத்தமிழர் ஓவியர் கீர்த்திகா ஸ்டீபன் பிரான்சில் வசித்து வருகின்றார். அவரது ஓவிய கண்காட்சி மார்ச் மாதம் மூன்று வாரங்கள் பாரிஸில் இடம்பெற்றது. அதற்கு என்னை அழைத்திருந்தார். முன்னதாக எழுத்தாளர் தோழர் இரா மோகன்ராஜன் இந்நிகழ்வில் பங்கேற்கும் வாய்ப்பிருந்தால் கலந்து கொள்ளுமாறு தோழமையுடன் கேட்டுக்கொண்டிருந்தார். ஓவிய காட்சியை காண்பதற்காக இரண்டு நாள் பயணமாக பாரிஸ் சென்று வந்தேன். குறுகிய பயணம் எனினும் ஓவியங்களை பார்வையிட்டதோடு கீர்த்திகாவுடன் ஓர் உரையாடலை மேற்கொள்ளவும் வாய்ப்பமைந்தது. கீர்த்திகா ஓவியத்துறையில் பல்கலைக்கழக கல்வி கற்றவர். அவருடைய ஓவியங்கள் இதற்கு முன்னரும் பல கண்காட்சிகளில் இடம் பிடித்துள்ளன. இம்முறை அவள் ஷி என்ற தலைப்பின் கீழ் ஓவியங்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தன. பிரான்சின் சாட்டிலன் மாநகரின் சமூக பண்பாட்டு மையத்தில் சென்டர் சோசியோ கல்ச்சுரல் கைனிமா மார்ச் ஏழாம் திகதி தொடங்கி இருபத்தி ஏழாம் திகதி வரையான மூன்று வாரங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இதன் ஏற்பாடும் சாட்டிலன் சமூக பண்பாட்டு மையமே. பெண்ணின் உணர்வுகளையும் கனவுகளையும் கொண்டாட்டங்களையும் சித்தரிக்கும் பல வகை ஓவியங்கள் அங்கு இருந்தன. பல ஓவியங்கள் பெண்ணை உயிர் சக்தியாக சித்தரிக்கின்றன. மனித உறவுகள், ஆழ்மன மென்னுணர்வுகள், இயற்கை பறவைகள், பிரபஞ்சத்தின் கூறு என்பவற்றோடு இணைத்து பெண்களை ஓவியங்களாக செய்துள்ளார். ஓவியங்கள் ஒவ்வொன்றையும் பற்றிய நுணுக்கமான விடயங்கள் பலவற்றை விரிவாக பேச முடியும். ஆனால் இந்த கட்டுரை ஓவியரின் பின்னணி, ஓவிய கல்வி, படைப்பூக்கம், படைப்புகள், உத்திகள், வெளிப்பாடு, பிரதிபலிப்பு, கலை பார்வை முதலான விடயங்கள் மீது கவனம் செலுத்துகின்றது. உரையாடலில் வெளிப்பட்ட விடயங்களின் தொகுப்பாகவும் நேர்காணலின் கேள்வி பதில்களாகவும் இக்கட்டுரை வடிவமைக்கப்பட்டுள்ளது. சித்திரமும் கைப்பழக்கம்.
யாழ் இடப்பெயர்வினை தொடர்ந்து சிறுமியாக ஈழத்திலிருந்து பிரித்தானியாவிற்கு புலம்பெயர்ந்த கீர்த்திகா அங்கு பாடசாலை முதல் பல்கலைக்கழக கல்வி வரை நிறைவு செய்தார். கலை ஆற்றுப்படுத்தல் உளவியல் சைக்காலஜி ஆஃப் ஆர்ட் தெரபி துறையிலும் கற்றிருக்கின்றார். பதின்ம வயதில் ஓவியம் மீதான விருப்பம் ஏற்பட்டது. ஓவிய ஆசிரியர் அளித்த ஊக்கமும் வழிகாட்டலும் தனது ஈடுபாட்டுக்கு உந்துதலாக அமைந்ததாக குறிப்பிட்டார். நிலைப்படவியல் ஓவியம் ஸ்டில் லைஃப் ஃப்ரேம்ஸ் பெயிண்டிங் மூலம் ஆரம்பத்தில் ஓவியத்தை பழகிக் கொண்டதாக குறிப்பிடுகின்றார். நிலைப்பட ஓவியவியல் என்பது அசையா பொருட்களை அழகியலோடு ஒழுங்குபடுத்தி அவற்றை பார்த்து வரைந்து ஓவியமாக்குதலாகும். இத்தகைய நிலைப்படவியல் ஓவியங்களோடு தனக்கு பிடித்த காட்சிகளையும் பொருட்களையும் பார்த்து வரைவதை பயிற்சிக்கான களமாக கையாண்டுள்ளார். நிலைப்படவியலில் பொதுவாக சாதாரண வீட்டு பொருட்களான பூக்கள், கூடையில் பழங்கள் அல்லது உணவு உட்பட இன்ன பிற பொருட்களாக இருக்கலாம். இதனை அதிகமாக எண்ணெய் வண்ணத்திலேயே வரைவது வழமை. பயிற்சி செய்வதற்காக நான் அதிகமாக நீர் வண்ணம் பென்சில் ஓவியங்களையே ஆரம்பத்தில் நிலைப்பட ஓவியங்களாக வரைந்தேன் என்கின்றார். பறவைகளும் காதலும் தன் ஓவியங்களுக்கான ஆதர்சம். பறவைகள் மீதான ஈர்ப்பும் காதலுமே தன் ஓவியங்களுக்கான ஆதர்சம், உந்துதல் என்று குறிப்பிடுகின்றார். சுதந்திரம், துணிவு, அழகு, சுயாதீனம் ஆகியவற்றை பறவைகள் பிரதிநிதித்துவம் செய்கின்றன. பெண்களை பறவையோடு உவமை உருவகங்களாக ஓவியங்களில் பிரதிநிதித்துவம் செய்வது தனக்கு மிகவும் பிடித்தமானது என்றும் கூறுகின்றார். எனது ஓவியத்தில் பெரும்பாலும் பெண் தனியாக இருப்பாள். அவள் தனியாக இருந்தாலும் திடமானவளாகவும் அமைதியானவளாகவும் இருப்பாள். எப்போதும் இயற்கையால் சூழப்பட்ட அழகோடு இருப்பாள். மலர்கள், இலைகள், பறவைகள், நிலா, நட்சத்திரங்கள், கடல், கடற்சிப்பிகள் அல்லது இயற்கையின் ஏதோ ஒரு அம்சத்துடன் அவள் இணைந்திருப்பாள் என்று பெண் பற்றிய தனது ஓவிய படைப்பாக்கத்தின் தன்மையை சித்தரிக்கின்றார். ஆதர்ச கலைஞர்கள் Gustav Klimt, Victor Horta. Gustav Klimt மற்றும் விக்டர் ஹோடா ஆகியோர் கீர்த்திகாவின் ஆதர்சமான ஓவிய கலைஞர்கள். குஸ்டவ் கிளிம்ட் ஆஸ்திரிய நாட்டைச் சேர்ந்த ஓவியர். ஆயிரத்தி தொள்ளாயிரங்களின் தொடக்கத்தில் ஆஸ்திரிய நவீனத்துவ ஓவியத்தில் அவரது பங்கு முக்கியமானது. அத்தோடு குறியீட்டுவாதம் மற்றும் Art Nouveau symbolism and Art Nouveau யுகத்திலும் அவரது பங்களிப்பும் வகிபாகமும் வலுவாக இருந்தது. அவர் ஓவியத்தில் ஒரு தனித்துவமான பாணியை உருவாக்கினார். அது அலங்கார கூறுகளால் நிரம்பியிருந்தது.
பொன் வண்ணத்தினை அதிகம் பயன்படுத்தி இருக்கின்றார். கிளிம்ட் பெரும்பாலும் தனது ஓவியங்களில் பெண்ணுருவங்கள் மற்றும் இயற்கையை மலர்கள் மற்றும் மரங்கள் பயன்படுத்தினார். சிருங்கார வெளிப்பாடுகளை அதீதமாக கொண்டிருந்தமையினால் சர்ச்சைக்குரியனவாகவும் பார்க்கப்பட்டன. வியன்னா செசேஷன் ஓவிய கலைஞர் கூட்டமைப்பின் மைய ஆளுமையாகவும் அவர் இருந்தார். அது அடிப்படையில் ஒரு எதிர்ப்பு இயக்கம். கலைகளை கல்வியியற் பாரம்பரியங்களில் இருந்து விடுவிக்க முயன்றது அவ்வியக்கம். அடுத்தடுத்த ஓவிய தலைமுறைகளில் உலகளாவிய பாதிப்பை ஏற்படுத்தியவர்களில் கிளிம்ட் முக்கியமானவராக கருதப்படுகின்றார். குஸ்டவ் கிளிம்ட் தனது ஓவியங்களில் தீவிர நிறங்களை பயன்படுத்தினார். தங்கம், மஞ்சள் மற்றும் செம்மஞ்சள் பின்னணிகள் கிளிம்டின் படைப்புகளில் பெரிதும் இடம்பெற்றுள்ளன. கிளிம்டின் படைப்புகளில் பரவலாக வளைவுகள், செவ்வகம் மற்றும் அலங்காரங்கள் இடம்பெற்றிருக்கும். காதலின் அணைப்பு, முத்தம் உட்பட சிருங்கார வெளிப்பாடுகளை கொண்டிருக்கும். கிளிம்டின் நிறங்கள், வளைந்த கோடுகள், பெண் உருவங்கள் மற்றும் மலர், கொடி, கொடிகள், களைகள் போன்ற இயற்கையை பயன்படுத்துவதில் நான் மிகவும் ஈர்க்கப்பட்டுள்ளேன் என்று கிளிம்ட் மீதான தனது ஈர்ப்பினை பகிர்கின்றார் கீர்த்திகா. விக்டர் ஹோட்டா பெல்ஜியத்தை சேர்ந்த கட்டடக் கலைஞரும் பேராசிரியரும் ஆவார். ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூறுகளில் ஒரு மாற்று கலைப்பாணியுடன் நீடித்த ஆர்ட் நூவோ கலைப்போக்கின் வளர்ச்சியில் இவரது வகிபாகத்திற்காக அறியப்பட்டவர். இவரது ஆரம்பகால படைப்புகளில் ஹோட்டல் டாசல் ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி இரண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி மூன்று ஆர்ட் நூவோ கலைப்போக்கின் ஆரம்பகால முன்மாதிரியாக கருதப்பட்டிருக்கின்றது. இக்கட்டடக்கலை வடிவத்தின் முக்கிய அம்சம் எண் திசைகளை கொண்ட மண்டபமும் ஒவ்வொரு மாடிகளுக்கும் அங்கிருந்து செல்லக்கூடிய படிகளின் அமைப்பு முறையும் ஆகும். அத்தோடு விடுதியின் முகப்பும் உட்பக்கமும் வளைந்த கோடுகளுடன் அமைக்கப்பட்டுள்ளமையும் ஆகும். பிரசல்ஸில் உள்ள இவர் வடிவமைத்த ஏனைய கட்டிடங்களில் ஹோட்டல் சோல்வே, ஹோட்டல் வின்சிங்கர்ஸ் மற்றும் ரூ அமெரிக்கெயின் இல் அமைந்துள்ள அவரது சொந்த வீடு என்பன விசேடமாக குறிப்பிடப்படுகின்றன. அவரது இறுதிக்கால முக்கியமான படைப்புகளில் பாலே டி பூ ஆர்ட்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு வரை பிரசல்ஸில் மத்திய நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் முடிக்கப்பட்டது ஆகியன குறிப்பிடப்படுகின்றன.
ஆர்ட் நூவோ கலைப்போக்கு. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் கலை சார்ந்த ஓவியம் சார்ந்த பல கண்காட்சிகள், அருங்காட்சியகங்களை பார்வையிட்டதால் ஆர்ட் நூவோவிலிருந்தும் உந்துதலை பெற்றதாகவும் கீர்த்திகா கூறுகின்றார். ஆர்ட் நூவோ என்பது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுகளில் தோன்றிய கலைப்போக்கு சார்ந்த ஓர் இயக்கமாகும். அடிப்படையில் அது பிரெஞ்சு சொல். இது இயற்கை வடிவங்கள் மற்றும் வளைந்த கோடுகளாலான கலை, குறிப்பாக ஓவியங்களை குறிப்பதாகும். தொழில்மயமாக்கல் மற்றும் இயந்திரமயமாக்கலுக்கு எதிர்வினையாக இந்த இயக்கம் கட்டடக்கலை, ஓவியம் மற்றும் கிராபிக்ஸ் ஆகியவற்றில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தியது. இப்பாணி உருவாக்கத்தின் மூலவர்களாக ஆண்டோனி கவுடி மற்றும் குஸ்டாவ் கிளிம்ட் ஆகியோர் கருதப்படுகின்றனர். The arts and crafts movement போன்ற கலை இயக்கங்களில் இருந்து ஆர்ட் நூவோ தோன்றியது. அத்தோடு ஜப்பானிய கிராபிக்ஸ் மற்றும் பின் உணர்வு பதிவுவாதம், போஸ்ட் இம்ப்ரெஷனிசம் ஆகியவற்றால் ஈர்க்கப்பட்ட கலைப்பாணியும் ஆகும். இந்த பாணி நீளமான மெலிந்த கோடுகள் மற்றும் மலர் வடிவங்களை கொண்டது. கூர்மையான மூலைகள் நேரான கோடுகளை தவிர்க்கிறது. இது ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி ஐந்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து கால பகுதியில் ஐரோப்பாவில் வளர்ச்சி பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் பாரிஸில் நடைபெற்ற உலக கண்காட்சி இதனை பிரபலப்படுத்திய முக்கிய நிகழ்வாக கருதப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்திற்கு பின் இந்த பாணி சர்வதேச அளவில் வளர்ச்சி பெற்றது. கீர்த்திகாவின் ஓவியங்களில் ஆர்ட் நூவோவின் தாக்கம். ஆர்ட் நூவோ யுகம் தொடர்பாகத்தான் கற்றுக்கொண்டதையும் தனது ஓவியங்களில் அந்த ஓவிய வகைமை, வடிவம், நிறங்களின் தாக்கங்கள் பற்றியும் கீர்த்திகா குறிப்பிடுகின்றார். கொண்டாட்டம், அசைவு, பெண்கள், பறவைகள், பொன்னிறம், பச்சை கொடி போல படர்தல், செழிப்பு, ரிச்னஸ் விடயங்கள் தன்னை கவர்ந்ததாகவும் உந்துதலாக அமைந்ததாகவும் கூறுகின்றார். அதைவிட இத்தகு தன்மைகளுடன் வெளிப்படுத்தப்படும் விடயமானது உரிமை மறுக்கப்பட்ட ஒரு தருணம் அல்லது சூழலிலிருந்து அதனை திடீரென்று உடைத்து கொண்டு பிரகாசமாக வெளிப்படும் போது அது பார்ப்பவரை கவர்கின்றது. ஒடுக்குமுறை உரிமை மறுப்பை உடைத்து வெளிவரும் போது அது பேசப்படும் விடயமாக அமைகின்றது என்றும் கூறுகின்றார். இறகுகள், அலைகள், வளைவுகள், கொம்புகள், தண்டுகள், நரம்புகள், பறவைகள், இயற்கையின் அம்சங்களும் வடிவங்களும், பசுமை, மலர்கள், சுழல்கள் கீர்த்திகாவின் ஓவியங்களின் கவனிக்கத்தக்க அம்சங்களாக இருக்கின்றன. அவள் பேசுபொருளில் கண்காட்சிக்கு வைக்கப்பட்ட ஓவியங்களிலும் அந்த அம்சங்களை அவதானிக்க முடிந்தது. உடல்நிலையில் ஏற்பட்ட சில அசௌகரியங்கள் காரணமாக ஓவியங்களை உருவாக்குவதில் சிரமமும் சவால்களும் உள்ளன.
இரண்டு குழந்தைகளுக்கு தாயாகவும் பொறுப்புகள் அதிகம். ஆனால் அனைத்து போராட்டங்களையும் சவால்களையும் முகம் கொடுத்தபடி ஓவிய பயணத்தை தொடர்கின்ற மனோதிடமும் கலை தாகமும் அவரிடம் உள்ளது. கல்லூரி பல்கலைக்கழக நுண்கலை கல்வி. கீர்த்திகா பாடசாலை கல்வியை அடுத்து கலைக்கல்லூரியை ஹெரோவீல்ட் காலேஜ் தெரிவு செய்தார். அங்கு எண்ணிம வரைகலை, டிஜிட்டல் கிராபிக்ஸ், செராமிக் கலை, செராமிக் ஆர்ட், மர வேலைப்பாடு உட்பட கலைகளை கற்பதற்கான வாய்ப்பு அமைந்ததால் அதனையும் கற்று செய்முறை பழக்கத்தையும் பயிற்சி செய்தார். அங்கு ஆசிரியர்களின் நல்லூக்குவிப்பு தனக்கு கிடைத்ததாக நெகிழ்கின்றார். பல்வேறு கலை வடிவ படைப்பாக்கம் சார்ந்த துறைகள் கல்லூரியில் இருந்தமையால் புதிய பரீட்சார்த்த புத்தாக்க முயற்சிகளுக்குரியதும் கற்றலுக்குரியதுமான வெளி அமைந்திருக்கின்றது. அதேவேளை படைப்பாற்றலுக்குரிய மன தூண்டுதல் தேடலை அடைய வேண்டிய இருந்ததாகவும் குறிப்பிடுகின்றனர். செராமிக் கலை என்பது களிமண் உட்பட செராமிக் பொருட்களால் செய்யப்படும் படைப்புகளை குறிக்கின்றது. இது கலைத்துவமான மட்பாண்டங்கள், மேசை அலங்கார பாவனை பொருட்கள், ஓடுகள், உருவச் சிலைகள், சிற்பங்கள் உட்பட பல்வேறு வடிவங்கள் செராமிக் களிமண்ணில் செய்யப்படுகின்றன. சில செராமிக் கலைகள் நுண்கலைகளாக கருதப்படுகின்றன. குறிப்பாக கலைத்துவ பாண்டங்கள், சிற்பங்கள், உருவச்சிலைகள் அலங்கார தொழில்துறை அல்லது பயன்பாட்டு கலைப்பொருட்களாக கருதப்படுகின்றன. செராமிக் கலை ஒருவரால் அல்லது பலர் இணைந்த குழுவால் உருவாக்கப்படலாம். ஒரு மண் அல்லது செராமிக் தொழிற்சாலையில் குழு கலைப்பொருட்களை வடிவமைத்து உற்பத்தி செய்கிறது. கிழக்கு லண்டன் பல்கலைக்கழகத்தில் யூனிவர்சிட்டி ஆஃப் ஈஸ்ட் லண்டன் நுண்கலைத்துறையில் ஓவியக்கல்வி பயின்று இளமானி பட்டப்படிப்பினை நிறைவு செய்தவர். புலம்பெயர் தேசம் ஒன்றில் மருத்துவ, சட்டவியல், தொழில்நுட்ப துறைகளை தாண்டி சமூகம், மானிடவியல், ஊடகம் உட்பட துறைகளில் கற்பவர்களே மிக அரிது. இந்நிலையில் கலைத்துறையில் ஓவியத்தினை உயர்கல்வியில் தெரிவு செய்தமை மிக பாராட்டுதற்குரிய செயல். கல்லூரி காலத்தில் வரைதல் என்பதை தாண்டி ஓவியங்கள் சார்ந்து வாசிக்க வேண்டிய தேவை உருவானமை, கலை வரலாறு, கலையின் அரசியல் குறித்த புரிதலும் இந்த கட்டத்தில் ஏற்பட தொடங்கியமை குறித்தும் நினைவு கூர்ந்தார். ஓர் ஓவியத்தை வரைய தொடங்கும் போது எவ்வாறு தூண்டப்படுகின்றீர்கள்? அந்த செயல்முறை ப்ராசஸ் எப்படி நிகழ்கிறது? முன் தீர்மானித்து ஓர் ஓவியத்தினை வரைகின்றீர்களா அல்லது ஒரு பொறியிலிருந்து இயல்பாக நிகழ்கின்றதா? ஓர் ஓவியத்தை வரையத் தொடங்குவதிலிருந்து அதனை முடிக்கும் வரையான செயல்முறை, அதன் வடிவம், அது எதனை வெளிப்படுத்தப் போகின்றது என்ற செயல்முறை எப்படி நிகழ்கின்றது என்பதை கூறுங்கள்.
உண்மையில் அது மூன்று படிநிலைகளுக்கு ஊடாக இறுதி வடிவத்தை அடைகிறது. முதலில் மனதில் உள்ளவை வெளிப்படும். அடுத்து அவற்றை ஒன்றோடொன்று தொடர்பு படுத்துகின்ற ஒரு படிநிலை நிகழும். மூன்றாவதாக வரைய தொடங்கும் போது அது இறுதி வடிவத்தை அடையும். ஆனால் சில நேரங்களில் இறுதி வடிவத்தை உருவாக்கும் போது விபத்தாக அல்லது எதிர்பாராமல் சில விடயங்கள் நடைபெறும். அது புதிய உள்ளீடுகளை கொண்ட வடிவத்தையும் அடைவதுண்டு. கலை என்பது அடிப்படையில் ஒரு மனதின் உணர்வுகளை இன்னொரு மனதிற்கு கடத்துவது. உங்களுடைய மனமும் வாழ்வும் அனுபவங்களும் ஓவியங்களில் எந்த அளவிலும் வகையிலும் பிரதிபலிக்கின்றது. ஆரம்ப காலத்தில் ஒரு ஓவியத்தை தொடங்கும் போது மிக மோசமான வெளிப்பாடுகளாக வந்துள்ளன. உதாரணமாக கண்ணீர் துளி ஒரு படிமமாக வந்தது. ஒரு கட்டத்தில் இவை வேண்டாம் என்ற உணர்வு வந்தது. இவை எதனை பிரதிபலிக்கப் போகின்றன, கடத்தப் போகின்றன என்று என்னை கேட்டுக்கொண்டேன். இவற்றுக்கு பதிலாக நான் எப்படியான ஒரு அமைதியையும் அது சார்ந்த சூழலையும் விரும்புகின்றேனோ அவற்றை வெளிப்படுத்தும் வகையில் அழகியலோடு இணைந்து ஓவியங்களை உருவாக்கத் தொடங்கினேன். நான் எப்படியாக இருக்க விரும்புகிறேன் என்பதோடு நான் எப்படியாக இருக்கிறேன் என்பதையும் பிரதிபலிக்க தொடங்கினேன். நான் நம்பிக்கையோடு, சுதந்திரத்தோடு, என்னால் முடியும் என்ற திடத்தோடு இருப்பதை விரும்பும் என் மனநிலையை, என் கனவுகளை வெளிப்படுத்துவதை முக்கியமாக கருதத் தொடங்கினேன். இன்னும் சொல்லப்போனால் மன அமைதியை படைப்பாற்றலாகவும் கற்பனாபூர்வமாகவும் அழகியலுடனும் வெளிப்படுத்த முனைகின்றேன். உங்களுடைய பல ஓவியங்கள் கொண்டாட்ட மனநிலையை அல்லது கொண்டாட்டம் மீதான பிரியத்தை வெளிப்படுத்துவதாக உள்ளன. அது குறித்து கூறுங்கள். ஓவியத்துக்கான தேடல் கூட எனக்கு ஒரு வகையில் கொண்டாட்டமான அனுபவங்களைத்தான் தந்திருக்கின்றன, தந்து கொண்டிருக்கின்றன. ஓவியத்தில் ஈடுபடுவது, ஓவியத்தினை உருவாக்குவது எனக்கு ஒரு சந்தோஷத்தை தருகின்ற முக்கியமான விடயம். பதின்ம வயதுகளில் எனது வாழ்வு சூழலில் எனது தாய்மொழியில் பேசவோ உணர்வுகளை பகிரவோ அருகில் பெரிதாக யாரும் இருக்கவில்லை. அந்த சூழலில் எனது சுயத்தை நான் தேடவும் பரீட்சிக்கவும் கண்டடையவும் ஓவியம் ஒரு கருவியாக துணை நின்றது. There is an end towards somewhere. எங்கோ ஒரு பாதை இருக்கிறது தானே, அதை நோக்கி அமைதியாக செல்வோம் என்பதே என் மனநிலை. அதனை ஓவியங்களின் ஊடாக பெரும்பாலும் வெளிப்படுத்துகின்றேன். தனி ஓவியமாக இருக்கட்டும் அல்லது ஒரு கருப்பொருளை மையப்படுத்திய பல ஓவியங்களாக இருக்கட்டும். உதாரணமாக இப்பொழுது கண்காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ள அவள் ஓவியங்களுக்கான எண்ணக்கரு உருவாவதிலிருந்து இறுதி வடிவம் பெறும் வரையிலான செயல்முறையில் உங்கள் அனுபவம் எப்படியானது? எப்படி உங்களை உணர வைக்கிறது?
கல்லூரி பல்கலைக்கழக காலத்தில் எங்களுக்கான கருப்பொருள் தரப்படும், வழிகாட்டல் இருக்கும், அது இலகுவானது. ஆனால் தற்போது சுயாதீனமாக ஓவியங்களை உருவாக்குவது முற்றிலும் சுய தேடலுக்கும் ஆற்றலுக்கும் ஊடாக வெளிப்படுத்தப்பட வேண்டியது. நான் தான் கருவை தெரிவு செய்ய வேண்டும், அதை வளர்த்து வடிவமைக்க வேண்டும். ஆனால் தொடர்ச்சியான பயிற்சிகளும் அனுபவங்களும் ஆர்வமும் தேடலும் புதிய படைப்புகளை உருவாக்குவதை இலகுபடுத்துகின்றன. இறுதி வடிவத்தை காண்பதில் அலாதியான ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். அதற்காகவே இடையறாது பல மணி நேரங்கள் தொடர்ந்து வரைந்திருக்கின்றேன். பொதுவாகவே ஓவியங்கள், குறிப்பாக நவீன ஓவியங்களை நேரடியாக விளங்கிக் கொள்வது இலகுவாக இருப்பதில்லை. ஓவியங்கள் மீது அதீத ஈடுபாடு உள்ளவர்களால் தான் நவீன ஓவியங்களை புரிந்து கொள்ள முடியும். அதைவிட அப்டிராக்ட் தன்மையுடைய ஓவியங்கள் பல்வேறு கோணங்களில் புரிந்து கொள்ளக்கூடியவை, பொருள் விளங்கக்கூடியவை. தருணங்களில் ஓவியர் எத்தகைய எண்ணக்கருவினை மனதிற்கொண்டு வரைந்தாரோ அதற்கு மாறான பொருள்களையும் பார்வையாளர்களும் விமர்சகர்களும் அர்த்தப்படுத்துவது உண்டு. உங்களுடைய ஓவியங்களிலும் மரபு சாராத நவீன அப்டிராக்ட் ஓவியங்கள் உள்ளன. இது குறித்த உங்கள் அனுபவம், பார்வை பற்றி கூறுங்கள். எனது படைப்புகளில் வெவ்வேறு அர்த்தம் கொள்ளத்தக்க மறைபொருள், ஹிடன் அப்டிராக்ட் தன்மையுள்ள ஓவியங்கள் உள்ளன. அதனை நீங்கள் திட்டமிட்டு அப்டிராக்ட் தன்மையான வெளிப்பாடு அமைய வேண்டும் என்ற ஒரு கவனத்தோடு உருவாக்குகின்றீர்களா, அல்லது இயல்பாகவே அவ்வாறு அமைகின்றதா? இயல்பாகத்தான் அமைகின்றது. அப்டிராக்ட் தன்மையோடு உருவாக்க வேண்டும் என்ற வலிந்த பிரயத்தனம் இல்லை. ஒவ்வொருவரும் வெவ்வேறு பார்வையோடு அவற்றை புரிந்து கொள்கின்றனர், கருத்துக்களை சொல்கின்றனர். ஓவியங்கள் தொடர்பான ஈடுபாடும் அறிதலும் உள்ளவர்கள் வெவ்வேறு பார்வைகளை என்னிடம் வெளிப்படுத்துவது உண்டு. சில விடயங்களை நேரடியாக சொல்ல முடியாமல் இருக்கும் அல்லது தயக்கமாக இருக்கும். சில பேர் அதை சொல்ல தேவையில்லை என்று நினைக்கக்கூடும். நான் அவற்றை சொல்வது நல்லதென்று நினைப்பதுண்டு. ஓவியங்களில் நீங்கள் பயன்படுத்துகின்ற உத்திகள், நிறங்கள், வடிவங்கள் குறித்து சொல்லுங்கள். நான் அதிகம் எண்ணெய் வண்ண ஓவியங்களையே உருவாக்குகின்றேன். நீர் வண்ணத்தினை மிக குறைவாகவே பயன்படுத்துகின்றேன். கலவை ஊடகக்கலை உத்திகளையும் மிக்ஸ்ட் மீடியா ஆர்ட் டெக்னிக்ஸ் சிறிய அளவில் கையாளுகின்றேன். எண்ணெய் வண்ண எம்போஸ் உருவாக்கம் எனக்கு அதிகம் பிடிக்கும். அதில் ஒரு தொட்டு உணர்தல், டச் அண்ட் ஃபீல் தன்மையும் ஒரு முப்பரிமாண தன்மையும் த்ரீ டி கொண்டு வரலாம். மிக துல்லியமும் கூர்மையுமான தன்மையுடனும் ஓவியங்களை உருவாக்க முடியும்.
காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்த ஓவியங்களில் சில பெண்ணும் மயிலும் இணைந்ததான தோற்றங்களும் படிமங்களும் கொண்டனவாக இருந்தன. அப்படியான உருவகப்படுத்தலுக்கு பின்னால் உள்ள அம்சம் என்ன? எனது ஓவியங்களில் நீங்கள் காண்கின்ற தோகை விரிக்கின்ற மயில் ஆண்மயில். அதனை நான் அழகியற் பார்வையில் மட்டும் பயன்படுத்தவில்லை. பெண்ணையும் ஆண் மயிலையும் உருவகமாக வைத்திருப்பதன் மூலம் ஒரு சமத்துவத்தையும் பாதுகாப்பினையும் ஒரு சேர வெளிப்படுத்த விளைகின்றேன். பாதுகாப்புணர்வு சௌகரியம் சார்ந்த ஒரு ஏக்கமாகவும் அவற்றின் மீதான ஒரு தேடலாகவும் அதனை உணர முடியும். இந்த இணைப்பினை நான் ஒரு பெண்ணிய நோக்கு நிலையில் உருவகப்படுத்தவில்லை. ஆனால் இதனோடு ஆண் பெண் சமத்துவத்தையும் கொண்டாட்ட மனநிலையையும் தான் வெளிப்படுத்துகின்றேன். பெண்ணுரிமை என்பது ஆணை தவிர்த்து ஏற்படுத்தப்படுவதில்லை, ஆணும் சேர்ந்து சாத்தியப்படுத்தப்பட வேண்டியது. உங்களுடைய ஓவியங்களில் நான் அவதானித்த மற்றுமொரு விடயம் அசைவுகள். நடன அசைவுகள் வருகின்றன. அலை, காற்று, மரங்கள், இலைகள், கடல் உட்பட்ட இயற்கையின் கூறுகள் அதிகம் ஓவியங்களில் இடம் பிடித்துள்ளன. அவை பெரும்பாலும் பெண்ணோடு இணைந்ததாக, பெண்ணை பிரதிபலிப்பதாக, பெண்ணின் சக்தியை வெளிப்படுத்துவதாக உள்ளன. இந்த உருவக வெளிப்பாடு பற்றி கூறுங்கள். சிறு வயதிலிருந்தே எனக்கு நடனத்தில் ஈடுபாடு இருந்திருக்கின்றது. பரதநாட்டியம் பழகியிருக்கின்றேன். ஆனால் தொடர்ந்து பழகவும் அரங்கேற்றம் செய்யும் நிலைக்கு செல்ல முடியாத தடைகள் ஏற்பட்டமை குறித்து வருந்திருக்கின்றேன். அது என்னுடைய இயக்கத்தை, அசைவுகளை நிறுத்தியதான ஓர் உறுத்தல் உணர்வை எனக்கு தந்தது. கலைகளில் எனக்கு ஓவியம், நடனம், பாடல் மீதான ஆர்வங்கள் உள்ளன. ஆனால் நடனத்தில் என்னை தடுத்து நிறுத்தியதான உணர்வு ஓவியங்களில் அசைவுகளை கொண்டு வர தூண்டியது. இதனை அடக்கப்பட்ட ஒரு கலை வடிவம் இன்னொரு கலை வடிவத்தினூடாக பிரதிபலிக்கின்றது என்று சொல்லலாமா? ஓம். அத்தோடு இந்த மனமும் வாழ்வும் ஏதோ ஒன்றை தேடிக் கொண்டிருக்கின்றது, அதனை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்பதன் குறியீடாகவும் அந்த அசைவுகள் வெளிப்படுவதாக நான் உணர்கின்றேன். உங்கள் வாழ்வில் ஓவியம் என்பதன் பங்கு என்னவாக இருக்கின்றது? தற்போது ஓவியம் என் வாழ்வில் மிக முக்கியமான அங்கமாக ஆகியிருக்கிறது என்று உணர்கிறேன். குறிப்பாக இந்த கண்காட்சி எனக்கு மிக மிக விசேடமானதும் மனதுக்கு நெருக்கமானதுமாக உணர்கிறேன். இதற்கு முன்னரும் எனது ஓவியங்கள் பல கண்காட்சிகளை கண்டிருக்கின்றன. ஆனால் அவற்றிலிருந்தெல்லாம் இது வேறுபடுகின்றது. என்னளவில் இது மிக முக்கியமானது. இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த பிரெஞ்சு கலை பண்பாட்டு மையம் பல்லின மக்கள் ஒன்று கூடும் இடம். இந்த ஓவிய காட்சியை மூன்று வாரங்கள் பல்வேறு இன, மொழி, பண்பாட்டு பின்னணியுடைய மக்கள் பார்வையிட்டனர். அவர்களில் பலருக்கு என் ஓவியங்களின் நிறப்பாவனை, பேசுபொருள், வெளிப்பாடு பிடித்திருக்கின்றது. உற்சாகமளிக்கும் வகையிலான பல கருத்துகள், பாராட்டுகளையும் தெரிவித்திருந்தனர்.
இது ஒரு வகையில் என்னுள் ஒரு பயத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இன்னும் கவனமாகவும் பொறுப்பாகவும் சிறப்பாகவும் ஓவியங்களை உருவாக்க வேண்டுமென்ற உணர்வின் பாற்பட்ட பயம் அது. அதேவேளை தொடர்ந்து இயங்குவதற்கான நம்பிக்கையையும் தந்திருக்கின்றது. அடுத்து தமிழ் சார்ந்த அடையாளம், பண்பாட்டு வெளிப்பாட்டுக்குரிய கண்காட்சியை நடாத்துவதற்கான வாய்ப்பும் இதனூடாக கிடைத்திருக்கின்றது என்பது இன்னும் ஒரு மகிழ்வை தருகின்றது. புதிய வாய்ப்புகளுக்கான திறவுகோலாக இந்த கண்காட்சி அமைந்ததையிட்டு உள்ளார்ந்த நெகிழ்வு உண்டாகின்றது என்று நிறைவாக கூறிக்கொண்டார். உணர்வுகள், மனித உறவுகள், வாழ்வு, சமூகம் குறித்த வெவ்வேறு பேசு பொருட்களில் ஓவியங்களை உருவாக்கும் திட்டங்கள் உள்ளதாகவும் பகிர்ந்து கொண்டார். வேறு நாடுகளிலும் ஓவிய கண்காட்சிகளை நடாத்துவதற்கான சில அழைப்புகளும் வந்துள்ளதாகவும், காலமும் சூழலும் எத்தகைய வாய்ப்புகளை வழங்குகின்றது என பார்ப்போம் என்ற எதிர்பார்ப்போடு அவர் தன்னை அடுத்தடுத்த ஓவிய உருவாக்கங்களுக்காக தயார்படுத்தும் மனநிலையுடன் உள்ளார். ஓவியம் அமைதியான சூழலையும் அதிக நேரத்தையும் கோருகின்ற கலை. இரண்டு சிறு குழந்தைகளுக்கு அம்மா. குழந்தைகளோடு செலவிட வேண்டிய பெருமதியான நேரங்களை ஓவியத்திற்காக ஒதுக்க முடியாது. அது குழந்தைகளுக்கு உரித்தான நேரத்தை அவர்களிடமிருந்து பிடுங்குவதாக அமைந்துவிடும். அதனை கவனத்தோடு தவிர்த்து நீண்ட இரவுகள் விழித்துத்தான் ஓவியங்களை வரைந்து வருகின்றார்.